சார்.
யாரு ஆ என்னது?
சார், நான் கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி பஸ்ஸில் வரும்போது என் பேக்கை மிஸ் பண்ணிட்டேன் சார். பேக்கில் என் சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்குது. அங்கே கண்டக்டர்கிட்ட கேட்கும்போது வெள்ளங்கோயில் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறதா சொன்னார். அதான்.
ஓ, அந்த பையனா நீ?
ஆ
ஏப்பா, ஒரு பேக் வச்சுக்க தெரியாது உனக்கு? நீ என்ன ஸ்கூல் பையனா?
இல்லை சார், தெரியாமல் இறங்கிட்டேன். பஸ் எடுத்துட்டாங்க சார்.
எஸ்ஐ இப்பதான்ப்பா டியூட்டி முடிச்சுட்டு போறாரு. லேட் ஆகும், பதினோரு மணி ஆகும்பா. நீ வெயிட் பண்ணு, வந்ததும் வாங்கிட்டு போ. உக்காரு.
சார் எனக்கு கொஞ்சம் அவசரம் சார், நான் இன்டர்வியூ போகணும், கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா.
எனக்கு கொடுக்க ரைட்ஸ் இல்லப்பா, நீ உக்காரு. சைன் போட்டு தான் வாங்கிட்டு போக முடியும். உக்காரு.
ஏயா, படிச்ச பையனா இருக்க, இது கூட கரெக்டா பண்ண தெரியல? ஏ உட்காரா, உட்கார்.
Good morning sir.
வணக்கம். யார் பண்ணி?
சார், இந்த பையன் தான் திருச்சி பஸ்ல பேக்கை மிஸ் பண்ணிட்டு போன பையன். இப்போ வந்திருக்காப்ல.
ஆ,
சார்.
ஆ, உட்காருப்பா.
இங்கே உட்காருப்பா.
நான் கோயம்புத்தூர்லேருந்து பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன் சார். அப்போது ஐயோ மாமா, ஆ நான் பேக்கில் வரும்போது பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன் சார். திருச்சி பேக்லேருந்து வரும்போது திருச்சி பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு வரலான்னு நினச்சேன் சார்.
என்னையா காலையில உளர்ற? குடிச்சிருக்கியா?
இல்லை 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 சார், மாமா ஃபோனு அதான் கன்ஃபியூஷன்.
போ போ, முதல்ல பேசு.
சரி சார். ஹலோ மாமா.
கோவிந்த், எங்க இருக்க நீ?
ஆ நான் வந்துக்கிட்டே இருக்கேன் மாமா. நான் அரியலூர் பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் மாமா.
ஏய், இப்ப எங்க இருக்க நீ?
அதான் மாமா, அரியலூர் பக்கத்தில்.
அரியலூர் பக்கம்னா எங்க இருக்க நீ?
அரியலூர் பக்கத்தில் திருச்சி மாமா.
டேய், அரியலூர் பக்கம்னா இப்ப திருச்சின்ற? பேசாம ட்ரெயின்ல வந்திருக்கலாம்ல.
ம் நானா மாட்டேங்கிறேன்.
இல்லையே, பஸ்ல வர மாதிரி தெரியலையே, சத்தத்தையே காணா.
ஆ ஆ ஆ ஆ இப்போ உங்களுக்கு கேட்குதா மாமா?
ஆ, சரி சரி சரி. நீ என்ன பண்றேன்னா, திருச்சிக்கு வந்து சத்திர பஸ் ஸ்டாண்டு போய் அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி அரியலூர் வர்றதுக்கு மூணு மணி நேரம் ஆயிரும்.
ஆ சரி.
நீ ஒன்று செய், இப்போ உடனே சென்னை பஸ்ஸை பிடி. சென்னை பஸ்ஸில் ஏறி நேராக பெரம்பலூருக்கு வந்து அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி அரியலூருக்கு வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் தான் ஆகும்.
சரி,
நல்லா மைண்ட்ல வச்சுக்கோ, ஏழு மணிக்குள்ள எம்டி வந்து பார்த்தா தான் உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு.
ஓகே.
புரியுதா? என்னடா புரியுதா?
ஆ ஆ ஓகே மாமா, புரியுது மாமா. அப்படியே வந்துடுறேன் மாமா. Thank you மாமா, பாய் மாமா.
ம் ம் டேய், என்ன என்னடா ஃப்ராட் வேலை பண்றியா?
சார் நீங்களுமா சார்? சார் சார் என் கதையை சொல்கிற கேளுங்க சார். சார் நான் பேங்க்குக்கு போனேன் சார். அங்கே ஒரு சொட்டத்தலை மேனேஜர் இருந்தான் சார். அவன் ஆறு மணிக்கு வாங்க சொன்னான் சார். அவன்கிட்ட கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு சர்டிஃபிகேட்ஸ் வாங்கி போனேன் சார். போய் பஸ் ஏறிட்டேன் சார். பஸ் ஏறிட்டு நல்லா தான் சார், செமையா பஸ் சார். ஒரு இடத்துல நின்று சார் ஒரு ஜூஸ் வாங்கலாம்னு போனேன் சார். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பஸ் எடுத்துட்டான் சார்.
டேய் டேய் நிறுத்துடா, முடியலடா.
அதுக்கப்புறம் அங்கே போய் அலைஞ்சு கிழஞ்சு வந்துருங்க சார்.
டேய் சொன்னா கேளுடா. டேய் யோ கான்ஸ்டபிள்,
சார்.
இந்த பையனோட ஐடி கார்டை செக் பண்ணிட்டு முதல்ல பேக் கொடுத்து அனுப்பியா.
Okay sir. ஓ வாயா.
சரி சார். சார் ஜூஸ் குடிக்க போனேன் சார்.
ஐயோ சாமி, முதல்ல கிளம்பு, பேக்கை வாங்கிட்டு முதல்ல இடத்த காலி பண்ணுப்பா.
ஜூஸ் குடிக்க போன இடத்துல சார் சார்.
கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும், கிளம்பு.